டிசம்பர் 6ஆம் தேதி பயங்கரவாத எதிர்ப்பு நாளில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் நடத்திய மாபெரும் கோரிக்கை போராட்டம் ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பாக நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட தலைவர் சாகுல் ஹமீது தலைமை வகித்தார். மாவட்ட பொறுப்புக்குழு முகமது ஆசிப் வரவேற்புரையாற்றினார். மாநில மாவட்ட நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர். மாநில துணைச் செயலாளர் திருச்சி அப்பீஸ், மாநில பொருளாளர் ஆவடி அஜீஸ், ஜெயங்கொண்டம் சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன், விடுதலை சிறுத்தை கட்சியின் அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன், சிபிஎம் மாவட்ட செயலாளர் இளங்கோவன், சிபிஐ மாவட்ட செயலாளர் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். அப்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அரியலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் கதிர்வளவன் பேசுகையில், RSS-க்கும் சன் பரிவார கும்பலுக்கும் மிகப்பெரிய ஆயுதமாக இருந்தது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் சட்டம் மற்றும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்தான். RSS என்பவர்கள் யார் என்றே தெரியாது, அவர்களின் பணி என்னவென்றே தெரியாது. அவர்கள் இந்த நாட்டை ஆள வேண்டும், ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆள வேண்டும். ஒட்டுமொத்த இந்தியாவையும் சீர்குலைக்கின்ற வகையில் அனைத்து தரப்பு மக்களையும் மதவாதத்தாலும் சாதிவாதத்தாலும் பிளவுபடுத்த வேண்டும், அதில் குளிர் காய வேண்டும் என்பதுதான். அதற்கு சான்று தமிழக வரலாற்றில் நடைபெற்று வருகின்றன என பேசினார். போராட்டத்தில் ஜபருல்லா, ரகுமான், பஷீர் முகமது, ரிபான், அஜீஸ், ரியாகத் அலி, ரியாஸ் உட்பட மாநில மாவட்ட ஒன்றிய நகர கிளை பொறுப்பாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிறைவாக மாவட்ட பொறுப்புக்குழு சபியுல்லா நன்றி உரையாற்றினார். SP ராஜா, அரியலூர் மாவட்டம் தலைமை செய்தியாளர்.
சட்டமாம் வக்பு திருத்த சட்டத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒரு துக்க நாள். எந்த வகையில் என்றால், இந்த நாட்டிலே கட்டப்பட்ட ஒரு மசூதி ஒரு கோயிலை இடித்துவிட்டு கட்டினார்கள் என்று பொய்யான வரலாற்றை சொல்லி, அங்கே கோயில் இருக்குது, அதை சொல்லுவேன். ஆக ஒரு கோயிலை இடித்துவிட்டு கட்டினார்கள் என்று ஒரு வரலாற்று பொய்யான செய்தியை சொல்லி அந்த 500 ஆண்டு காலம் நின்றிருந்த ஒரு பள்ளிவாசலை இடித்த நாள்.
ஒரு வலுவான இயக்கமாக உருவாகி இருந்தது. இன்றைக்கு அப்பனும் மகனும் சண்டை போடும் அளவிற்கு உருவாக்கியவர்கள் பாரதிய ஜனதாவும் பிஜேபியும் தான், RSS கும்பல் தான். அவர்களுக்கு பதவி போதையும் அதிகார போதையும் உருவாக்கி அப்பன் மகனுக்குள் ஒரு போராட்டத்தை உருவாக்குகிறார்கள் என்பது ஒரு சான்றுக்காக சொல்கிறோம். இதுதான் இந்தியாவில், ஒட்டுமொத்த இந்தியாவிலும் நடக்க போகிற அடுத்த கட்ட நிகழ்வாக இருக்கும். நாளைக்கு ஒரே வீட்டில் வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கூடிய வாய்ப்பு இவர்களை ஆட்சி அதிகாரத்தில் அமர வைத்தால் கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பு இருக்கும். அதே போன்று இப்ப புதிதாக வந்திருக்கின்றார். வந்தவுடனே முதல்வர் என்கிறார், இந்த நாட்டை ஆண்டு விடுவேன் என்கின்றார். 5 நிமிடம் மைக்கில் பேச மாட்டாரு. முடிஞ்சா என்னகிட்ட விவாதம் பண்ண தயார்னாக்க என்ன வர சொல்லுங்க. ஆனால் அவர் என்னிடம் தோற்று போய் விடுவார்.
ஆண்டு காலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆனால் அதிலே பிளவு ஏற்படுத்துகின்ற விதத்தில் 1992 எல்.கே. அத்வானி அவர்கள் மேற்கொண்டுதான் ரத யாத்திரை மேற்கொண்டார். சாதாரணமாக சொல்லுவாங்க, ஆபரேஷன் சக்சஸ் பேஷண்ட் டெட்னு சொல்லுவாங்க. எல்.கே. அத்வானி எதற்காக இந்த ரத யாத்திரை நடத்தி பாபர் மசூதி இடிக்க முற்பட்டார் என்று சொன்னால், எப்படியாவது இந்திய திருநாட்டினுடைய பிரதமராக வர வேண்டும் என்கின்ற பதவி வெறியில் தான் அவர் செய்தார். அது நடந்ததா? சாதாரணமா டி மாஸ்டர் இன்னைக்கு பிரதமர் ஆயிட்டார். இஸ்லாமியர்கள் மீது கை வச்சவன் இன்னைக்கு ஊமையா வீட்டுல உட்கார்ந்துருக்கிறான். அந்த தர்காவிலே கை வைத்த காரணத்தினால்தான் இன்றைக்கு அத்வானி இருக்கிற இடம் தெரியாமல் போய்விட்டார். இதையாவது இதுக்கு மேல மோடி புரிஞ்சுக்கிட்டு திருந்தனா மோடிக்கு நல்லது. இல்லைன்னா அதே நிலைமை இவருக்கும் ஒரு நாள் நிச்சயமாக வரும். அதுதான் இயற்கையுடைய நீதி. இப்போ இடிச்சாங்க, கோர்ட்டு தலையிட்டுச்சு, முடிஞ்சுது. இப்போ அமைதியா நம்ம போறோம். இப்ப இஸ்லாமியர்கள் நீங்க உங்க வேலையை பாக்குறீங்க, இந்துக்கள் அவங்க வேலையை பாக்குறாங்க. ஆனா அவங்களால சும்மா இருக்க முடியல. இங்க குறிப்பிட்டு சொன்னாரு, 2 நாளா தமிழ்நாட்டுல இன்னொரு கலவரத்தை தூண்டுவதற்கு தயாராகி இன்னைக்கு RSS-உம் பிஜேபியும் தூண்டுதலாக இருந்து தீர்ப்பு வழங்கப்பட்டு அந்த உச்சி பிள்ளையார் கோயில் அருகாமையிலே தான் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுகிறது. திடீர்னு ஒருத்தன் வழக்கு போடுறான். நாங்க அந்த எல்லை கல்லுன்னு தான் அதை சொல்லணும்.